யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் அவுஸ்திரேலியா Melbourne ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்தானலட்சுமி செல்வேந்திரா அவர்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று Melbourne இல் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிநாயகம் அன்னரத்தினம் தம்பதிகளின் அன்பு மகளும், செல்வநாயகம் மங்கையர்கரசி தம்பதிகளின் அன்பு மருமகளும், டாக்டர் செல்வேந்திரா அவர்களின் அன்பு மனைவியும், டாக்டர் இந்திரஜித், மீரா ஆகியோரின் அன்பு தாயாரும், சந்தானதேவி, சந்தான பூபதி, சந்தான ஈஸ்வரராஜ், சந்தான ரகுராஜ், காலம் சென்றவர்களான சந்தான சிவயோகராஜ், சந்தான ஆனந்தராஜ் ஆகியோரின் அன்பு சகோதரியும், Dr.யாமினி, மைக்கேல் ஆகியோரின் அன்பு மாமியாரும், இனேஷ், மொனிக், ஜேடன், நேதன் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், லிவை அவர்களின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்றவர்களான பத்மவதி, ஹரிச்சந்திரன், புஷ்பவதி, டாக்டர் மனோகரன், ரத்னகோபால் மற்றும் பத்மினி, அசும்தா, லூசி, சுரேந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார்.
அன்னாரின் பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பத்து முப்பது மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை Bunurong Memorial Park Status Chapel Australia எனுமிடத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணி வரை Bunurong Memorial Park Status Chapel Australia எனுமிடத்தில் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று மீண்டும் பார்வைக்காக இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணி முதல் பிற்பகல் ஒன்று இருபது மணி வரை Bunurong Memorial Park Status Chapel Australia எனுமிடத்தில் மீண்டும் பார்வைக்காக வைக்கப்பட்டு இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் Bunurong Memorial Park Status Chapel Australia எனுமிடத்தில் அன்னாரின் பூதவுடல் தகனம் செய்யப்படும்.
இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் அஜித் ஆறு ஒன்று நான்கு ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு நான்கு மூன்று, சகோதரன் ரகு ஆறு ஒன்று நான்கு இரண்டு மூன்று மூன்று ஐந்து சுழியம் எட்டு ஒன்று இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.